ஜட்ஜஸ், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். அக்கா, நீங்கள் நிறைய பாடல் பாடியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்களும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து பாடினீங்க, அதுக்கப்புறம் நீங்களும் அண்ணனும் சேர்ந்து பாடினீங்க, இப்போ ஃபேமிலியை சேர்ந்து பாடுறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி உங்கள் ஃபேமிலி, உங்களோட பையன் எப்படி இதில் இன்வால்வ் ஆனாங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
ஆண்டவர் எங்களுக்கு கிருபையாக 2 குழந்தைங்களை கொடுத்துருக்கிறாரு. 2 ஆண் பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. மூத்தவன் வந்து சின்ன வயசில் இருக்கும்போதே நல்லா பாடுற தாளந்த ஆண்டவர் அவனுக்கு கொடுத்துருந்தாரு. 2021 ஆண்டவர் வந்து எங்களோட பேசி வேர்ட் ஆஃப் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரிஸ் அப்படிங்கிற ஒரு மினிஸ்ட்ரியாக ஆரம்பிக்கிறதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு கிருபை கொடுத்தாரு. அதே ஆண்டில் வேர்ட் ஆஃப் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரிஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அது தொடர்ந்து ஆண்டவர் அநேக அனுகூலங்களை எங்களுக்கு வந்து பாராட்டினார். அதாவது video production unit and audio recording studio எல்லாமே ஆண்டவர் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து எங்களுக்கு வாய்க்க பண்ணினார். அந்த சேனலில் வர்ற எல்லா வீடியோஸாக இருக்கட்டும், எல்லா சாங்ஸ், ஆடியோ ரெக்கார்டிங் எல்லாமே ஆண்டவர் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள்லேயே நாங்களே சொந்தமாக அமைக்கத்தக்கதான ஒரு கிருபை ஆண்டவர் கொடுத்தாரு. அவருக்கண்டு உண்மையாக ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற வாஞ்சை வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப உண்டு. 2022 ஆண்டவருடைய தெளிவான அழைப்பை பெற்று தன்னுடைய பணியை ராஜினாமா பண்ணிவிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முழு நேர ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க 2022 எப்போ அவங்க வந்து முழு நேர ஊழியத்துக்கு காலெடுத்து வைத்தாங்களோ அன்னையிலேருந்து ஆண்டவர் வந்து நாங்கள் நினைக்கிறதுக்கும் அதிகமாக அநேக காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் வாய்க்க பண்ணார். அதில் ஒன்று தான் என்னோடய சன் வந்து மூத்த சன் ஜூபில், அவனே எல்லா வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா சாங் மியூசிக் கம்போஸ் பண்ணுறது, சாங் வந்து மிக்சிங், மாஸ்டரிங் எல்லாமே அவனாகவே அங்கே உட்காந்து கற்றுக்கிட்டு எங்களுடைய ஊழியத்துக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தான். முந்திலாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு நாங்கள் எங்கே போகிறது, எந்த ஸ்டுடியோவுக்கு போகிறது, அதுக்கு ஒரு டைம் கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி போகணும். ஆனால் நாங்கள் நினைக்கவே இல்லை, ஆண்டவரே எங்களுக்கு வீட்டுக்கு மேலே ஒரு ரெக்கார்டிங் ஸ்டூடியோ வைக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தாரு. அதில் என்னோடய சன்னே என்னோடய சாங்கை ரெக்கார்ட் பண்ணி மியூசிக் அவனே கம்போஸ் பண்ணி எல்லாமே ஆண்டவர் வந்து இந்த அனுகூலங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து எங்களுக்காக கொடுத்தாரு. அதாவது அவருக்குன்ட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கும்போது ஆண்டவர் பல விதத்தில் ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறத நாங்கள் கண்ணார கண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். அதில் தான் என்னோட மூத்த பையனாக இருக்கட்டும், இளையவனாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஆண்டவரால் போதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப கர்த்தருக்கு பயந்த பிள்ளைங்க. நாங்கள் ஊழியத்துக்கு பாதையில் அநேக நேரம் எல்லா வீக்கெண்ட்ஸுமே ஆல்மோஸ்ட் வெளியில் போயிடுவோம். அப்போது என்னோட பேரண்ட்ஸ், அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டோட பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்களுடைய அரவணைப்பில் தான் அவங்க வந்து வளர்றாங்க பிள்ளைங்க. ஆனால் ஆண்டவருக்காக நாங்கள் போகும்போது கர்த்தர் வந்து அவங்களுக்கு கர்த்தருக்காக எங்களுடைய பிள்ளைங்களை வந்து ஆண்டவர் வளர்த்து கொடுக்காரு. இதை நான் சாட்சியாக கூட எல்லாருக்கும் பிரயோஜனப்படும்படியாக இதை நான் சொல்கிறேன்.
Okay, thank you. கண்டிப்பாக நீங்கள் சொன்னது வந்து பார்க்குற நேயர்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. ஓகே, இப்போ நம்ம அடுத்த செக்மெண்ட்குள்ளே போகலாம். அடுத்ததாக பாட வராங்க கிங் CBSE school Pudur.
Mary's boy child, Jesus Christ, was born on Christmas Day. Hark now, hear the angels sing, a king was born today. And man will live forevermore because of Christmas Day. Hark now, hear the angels sing, a king was born today. And man will live forevermore because of Christmas Day.
பாவங்கள் போக்கிட இரட்சகர் பிறந்தாரே. சாபங்கள் நீக்கிட நித்தியர் பிறந்தாரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தூதர்கள் பாடிட, சாஸ்திரிகள் தொழுதிட, மேய்ப்பர்கள் வணங்கிட, அற்புதம் நடந்திட. நீதியின் சூரியனாய் இயேசு பிறந்தாரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கட்டுகள் அருந்திட, விடுதலை தந்திட, வியாதிகள் நீங்கிட, அதிசயம் நடந்திட. நீதியின் சூரியனாய் இயேசு பிறந்தாரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஓகே, வாவ், ரொம்ப அழகாக பாடுனீங்க எல்லாருமே. ஸோ மூமெண்ட்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவுட்ஃபிட் எல்லாமே சூப்பராக இருக்குது. யார் சூஸ் பண்ணா?
காம்பினேஷன் டாப் டக்கராக இருக்குது.
யா, ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லாமே. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க. ஸோ நாங்கள் மட்டும் கமெண்ட் சொன்னால் பத்தாது, அப்படி தானே? ஸோ அதுக்கு நீ ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாமா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஓகே, பேச மாட்டீங்களா? ஓகே, ஜட்ஜஸை கமெண்ட்ஸ் கேட்டுடலாம். ஓகே சார், உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
Overall it is a fantastic performance. ஆமாம், கமெண்ட்ஸ் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. The harmony, it was so vivid. ஆமாம், கேட்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. Keep it up. நீங்கள் என்ன உங்கள் பேண்டுன்னு சொல்லி எதுவும் நேம் வச்சுருக்கிறீங்களா, இல்லை ஸ்கூலில் மட்டும்தான் அந்த கேதரிங்கா? அப்பார்ட் ஃப்ரம் ஸ்கூல் நீங்கள் ஏதோ ஒரு பேண்ட் மாதிரி பிளான் பண்ணி அப்படி இல்லை என்ன? God willing, pray for that. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது. இதை டீம் அப் பண்ணி இன்னும் ஆண்டவருக்குன்ட்டு நிறைய பாடுங்க. God bless you.
Thank you. அக்கா, உங்களோட கமெண்ட்ஸ்.
அருமையான பெர்ஃபார்மன்ஸ். ஸ்டார்டிங்கில் வந்து நிற்கும்போது எல்லாருடைய ஃபேஸஸும் ரொம்ப டயர்டாக தெரிஞ்சுது. அப்போ நான் எப்படி பாடுவாங்க, ஒருவேளை ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் பெர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது டோட்டலி அப்சைட் டவுனாக இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சாங் அது ஸ்டார்ட் பண்ண உடனே அப்படி ஒரு கிறிஸ்மஸ் ஃபீல் இருந்துச்சு. அண்டு ப்ரொனவுன்சியேஷன் ரொம்ப எக்ஸலண்ட், நல்ல யூனிஃபார்ம் ப்ரொனவுன்சியேஷன் இருந்துச்சு. தென் வாய்ஸுமே சூப்பர். எல்லாருடைய வாய்ஸும் நல்ல ஒரு கோஆர்டினேட் பண்ணி கேட்குறதுக்கு ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இருந்துச்சு voices. And Hark the Herald Angels கூட ஒரு ஸ்டான்ஸாக நீங்கள் பாடி கேட்கணும் போல் இருந்துச்சு. நான் அதுக்குள்ளே அடுத்த சாங் ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க டாஸ்க் சொல்லும் போது கூட ஒன்ஸ் அகெயின் அந்த இதை நீங்கள் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும். Then harmony good and presentation amazing. Overall it was a very fantastic performance. God bless you.
சூப்பராக பாசிட்டிவான கமெண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ தான் எல்லாரோட மூஞ்சிலையும் பல்லு தெரியுது. ஹாப்பியா? ம் ஆ
ஓகே, நீங்கள் வந்து இந்த கொயர் காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ண இயர்லேருந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கீங்க, அப்படி தானே? ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இங்கே வந்து ஃபோட்டோஸ் வந்து ப்ராஹிபிட்டட், அப்படி தானே? ஸோ ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து அந்த சான்ஸ் கொடுக்குறோம், சரியா? ஒரு செல்ஃபி எடுக்க போகிறோம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு டாஸ்க் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும், ஓகேவா? பண்ணிடலாமா? ஓகே.
செல்ஃபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செட்டோட எடுக்க போகிறோம். சூப்பர். செட் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? எடுத்துடலாமா? டாஸ்க். உங்களோட லீடர் யார்? லீடர். ஓகே, என்ன எல்லாரும் சிரிக்கீங்க? லீடர் தானே?
ஓகே, சொல்லுங்க, உங்களோட டீம்ல ரொம்ப சேட்டை பண்றது இல்லைன்னா ப்ராக்டிஸ்க்கு வரவே மாட்டோம் ரொம்ப?
பிளெஸிங்.
ஓகே, எத்தனை நாள் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
என்னது?
எத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
ஒரு 2 months 3 months கிட்ட.
2 months.
2 months.
Super. Okay, இப்போ ஆன்சர் வந்து பிளஸ்வின்.
பிளெஸிங்.
ஓகே, சரி, எது சேட்டை பண்ணாங்களா இல்லை ஒழுங்கா வரலையா?
ரெண்டுமே.
ஓ, ரெண்டுமே. சூப்பர். ஓகே, நீங்களே சொல்லிருங்களா உங்களுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்?
ஐயோ, ஐடியா இல்லை, நீங்களே யோசிச்சு சொல்லி.
நானே சொல்லிடலாமா? ஓகே, வாங்க, மைக்கு கிட்ட வாங்க, அப்படி வாங்க. இந்த மைக் சார். உங்களுக்கான டாஸ்க் என்னதுன்னா, தூய தமிழ்ல Nijam Tv நேயர்களுக்கு கிங் சிபிஎஸ்சி ஸ்கூல் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்புடன்
Nijam Tv நேயர்களுக்கு எங்கள் கிங் சிபிஎஸ்சி ஸ்கூல் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தமிழ்ல தெரியுமா?
சிபிஎஸ்சி
நடுவன் இடைநிலை கல்வி வாரியர். சரி, அதை விட்டுருங்க, நீங்க சொல்லுங்க. உங்க டீம்மேட்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க.
Nijam Tv நேயர்களுக்கு கிங் ஸ்கூல் சிபிஎஸ்சி சார்பாக மேரி கிறிஸ்மஸ்.
சார்பாக நான் இன்னொரு தடவை சொல்றேன். Nijam Tv நேயர்களுக்கு எங்கள் கிங் சிபிஎஸ்சி ஸ்கூல் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Nijam Tv நேயர்களுக்கு கிங் ஸ்கூல் சார்பாக இனிய கிங் சிபிஎஸ்சி ஸ்கூல் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிங் சிபிஎஸ்சி ஸ்கூல் சூப்பரா டாஸ்க் பண்ணியிருக்கேன், சொல்லவே மாட்டேன். இனிமே தான் டாஸ்க் இருக்கு. எடுங்க அந்த ஆயுதத்தை. இதான் உங்க ஆயுதம். இதை வாயில போட்டுட்டு சொல்லணும். அந்த ஜீராவோட சேர்த்து வாயில ஊத்து, ஒழுகிடக்கூடாது. இப்போ விழுங்க கூடாது. இப்போ உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லலாம். சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முழுங்க இருக்க கூடாது, சொல்லி முடிக்கணும்.
Nijam TV நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் சார்பாக
கிறிஸ்மஸ்
கிறிஸ்மஸ்
நல்வாழ்த்துக்கள். ஓகே, சாப்பிட்டுருங்க சாப்பிட்ருங்க. சூப்பர். ரொம்ப கடுமையாக உழைச்சி உங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க உங்கள் செல்ஃபிக்காக. ஆமாம், இன்னொன்று பற்றி கேள்விப்பட்டோமே, இன்னும் அவங்கள பற்றி எதாவது சொல்லலாமா பாசிட்டிவா? சரி, பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாச்சு, இன்னொரு ஏதாச்சும் பாசிட்டிவா?
கீபோர்ட் நல்லா வாசிப்பான்.
கிட்ட கீபோர்டு நல்லா வாசிப்பாங்க.
கீபோர்ட் நல்லா வாசிப்பான்.
அப்போ ஸ்கூல் சாங் வாசித்து காமிச்சிடலாமா? நீங்கள் பாடிடலாமா? ஆ, ஓகேயா? Okay.
Let's sing aloud for King's School. Let's sing a song with pride, with friendship as a champion and fairness as a guide. With room to think and space to play, we'll always persevere. We thank our friends and teachers for everything that's here. Finding pleasure in our learning, many challenges with a smile. Hard work brings satisfaction and makes each day worthwhile. With room to think and space to play, we'll always persevere. We thank our friends and teachers for everything that's here. As we travel through life journey, deep in our hearts somewhere, we'll always cherish our King's School and all the joys we share.
okay,
With room to think and space to play, we'll always persevere. We thank our friends and teachers for everything that's here.
Super, ரொம்ப அழகாக பாடிட்டீங்க. உங்களோட டீம்மேட் கஷ்டப்பட்டு உழைச்சி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான சான்ஸை கொடுத்துருக்காங்க. எடுத்துடலாமா? ஓகே, வாங்க.
Mary's boy child, Jesus Christ, was born on Christmas Day. Hark now,
okay, உங்களுக்கான மொமெண்டோ உங்களோட டீம்லேருந்து யாராவது ஒருத்தவங்க போய் நம்ம ஜட்ஜஸ் கிட்ட உங்களுக்கான மொமெண்டோ வாங்கிக்கிடலாம்.
And man will live forevermore because of Christmas Day.
Okay, உங்களுக்கு மொமெண்டோ மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து கிஃப்ட்ஸும் இருக்குது. ஸோ அந்த கிஃப்ட்ஸை வந்து ஆலிஸ் குரூப் சார்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு வழங்குகிறோம். ஸோ இந்த கிஃப்ட்ஸை வந்து வழங்குறதுக்காக ஜேசுதாசன் தாத்தாவை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம்.
Because of Christmas Day.